இப்போ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, பருப்பு இந்த குழம்பு நம்ம வந்து குழம்பு பருப்பு குழம்புக்கு மட்டை அரிசி, புரோக்கன் ரைஸ், மட்டை அரிசியில் புரோக்கன் ரைஸ் வாங்கியிருக்கோம். சிகப்பு அரிசி, கேரளா அரிசி. இதை நம்ம ஒரு டம்ளர் எடுத்து ஊற வைக்க போகிறோம். பாருங்க, இந்த டம்ளரில் ஊற வைக்க போகிறேன். போட்டு ஒரு டம்ளர் போட்டால் எவ்வளோ ஊற போகுதுன்னு தெரியல. போட்டுட்டு பாருங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறேன். இது நல்லா கழுவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் சட்டியிலேயே இதையும் நம்ம வடித்து பார்க்கலாம். ஊறட்டும். பார்த்திங்கன்னா சிகப்பு பாருங்க, சாதம் வந்து மலர்ந்து வரணும். அப்படியே சிகப்பரிசி நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. சாதம் வந்து மலர்ந்து வரணும். இப்போ நசுக்குனா நல்லா நசுங்கணும், வெடிக்கணும் அரிசி. ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அரிசி. வேகாமல் எடுத்துட்டோமா வயிறு வலிக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு செகண்டு வேக வச்சிடலாம். பஞ்சு போல் இருந்தால் தான் சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.